ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட 35வது எபி. கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். எல்லோருமே புது இடத்திற்கு செல்ல போகிறோம் என்று ஆனந்தத்துடனும் ஆவலுடனும் ரெடியாகி கொண்டிருக்க, நாம் அவர்கள் செல்வதற்கு முன் அந்த கிராமத்திற்கு சென்று ஒரு குட்டி என்ட்ரியை போட்டுவிட்டு வந்துடலாம் வாங்க. கோவையிலிருந்து 3 தொடக்கம் 4 மணி நேர பயணம் அந்த கிராமம். தேனிக்கு அருகாமையில் இருக்கும் மலையூர் எனும் கிராமம். இது ஒரு கற்பனை கிராமம் மட்டுமே. மலைகளுக்கு நடுவில் அரசனின் தலையில் இருக்கும் கிரீடம் போல் சற்று தனித்துவமாய் தெரியும் அந்த ஊர். மலைகளிலிருந்து எப்போதுமே கொட்டி தீர்க்கும் அருவி அந்த கிராமத்தை ஒரு குட்டி நுவரெலியா போலவே உணர வைக்கும். பரந்து விரிந்த வயல்வெளிகளில் பச்சை கம்பளி விரித்தது போலிருக்கும் நெற்பயிர்களும், கரும்பு தோட்டங்களில் நிமிர்ந்து நிற்கும் கரும்புகளும், சோளம், தென்னை, வாழை என இயற்கையை அரணாக கொண்டு விளங்கியது அந்த கிராமம். பச்சை மலை உச்சியில் பசுமை சிறப்போடு பழமை மாறாது சிரிக்கிறது மலையூர். அதில் ஓடும் தண்ணீருக்கு ஜாதி மதம் தெரிவதில்லை. எல்லோர் பாதத்தையும் தொட்டு பார்க்க வேண்டும் என்ற ஆசை அதனினுள். சில மனிதர்களை விடவோ பெரிய மடங்கு பெரிய அந்த இயற்கை அரணை வார்த்தைகளால் அளந்துவிட முடியுமா? அது மட்டுமா, சர்க்கரை ஆலை, மில், வைத்தியசாலை, பருத்தி உற்பத்தி, பட்டு உற்பத்தி என பொருளாதாரத்திலும் சற்று உயர்ந்தே நின்றது அந்த ஊர். வைத்தீஸ்வரனின் சங்கரேஸ்வரனின் தந்தையான நாராயணனின் சொந்த ஊர்தான் அது. என்றாலும் திருமணம் முடிந்து சிறிய காலம் இங்கிருந்தவர்கள். பின் அவரது தங்கையான காமாட்சி தனக்கு கொடுத்த வரதட்சணை போதாது என இவருடன் சண்டை போடவும் மனமுடைந்தவர் தன்னிடமிருந்த அவர் வம்சாவளி வந்த அனைத்தையும் தன் தங்கைக்கு கொடுத்துவிட்டு தன் மனைவியை மட்டும் கைப்பிடித்து ஊரை விட்டே சென்றிருந்தார். பின் தன் முயற்சியால் உயர்ந்த நிலைக்கு வந்தவர் எந்த ஊரில் தன்னிடமிருந்த அனைத்தையும் இழந்து நின்றாரோ அதே ஊரில் இருந்ததை விட 2 மடங்காக வாங்கியிருந்தார். அதை நினைத்து இன்றும் விசாலாட்சி பாட்டி பெருமைதான் கொள்ளுவார். கணவன் இறந்த பின் அவர் இந்த ஊரை விட்டு எங்கேயும் செல்ல விரும்பவில்லை. 100 ஏக்கருக்கும் அதிகமான நிலம் இங்கு உள்ளது. அதில் பாதியை ஏழை மக்களுக்கு கொடுத்தவர் மிகுதியில் ஆட்கள் வைத்து இப்போதும் கரும்பு மற்றும் வாழை வேறு சில பயிர்களும் பயிரிட்டுள்ளார். ஒரு சர்க்கரை உற்பத்தி செய்யும் ஃபேக்டரியும் இங்கு உள்ளது. அதை நிர்வாகம் செய்வது சங்கரேஸ்வரன்.
நம்பகமான ஒருவரின் பொறுப்பின் கீழ் அது இயங்கி வருகிறது. மற்ற தொழில்களில் அதிக வருமானம் வருவதால் இதன் மூலம் வரும் வருமானத்தை வைத்து விசாலாட்சி ஊருக்கு தேவையானவற்றையும் இங்கு வறுமையில் இருப்போருக்கும் கொடுத்து விடுவார். தன் கணவன் பார்த்து பார்த்து கட்டிய அந்த பெரிய பண்ணை வீட்டை விட்டு வர அவருக்கு மனமில்லை. கணவனின் உயிர் பிரிந்தது அந்த வீட்டில் எனும்படியால் அவர் உயிரும் அதே இடத்தில் பிரிய வேண்டும் என்பதுதான் அவரின் ஆசை. இங்கே விசாலாட்சி பாட்டியின் நாத்தனார் இன்னும் உயிரோடு தான் இருக்கின்றார். ஆனால் தன் அண்ணன் கொடுத்த சொத்துக்கள் அனைத்தையும் அவர் கணவன் மது மாது என அளித்தது போக மிச்ச சொச்சத்தை தன் மகளின் ஒரே மகனான தமிழரசு இப்போது பார்த்து கொள்கிறான். அம்மாச்சி, என்ன இன்னைக்கு உன் அண்ணன் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாரும் ஊருக்கு வர்றாங்களாம் என கேட்டுக்கொண்டே வந்தான் தமிழரசு வீட்டினுள். உண்மையாவாப்பா சொல்ற? நானும் முரட்டு பார்த்துட்டு வந்துடவாப்பா. இங்க பாரம்மாச்சி, ஏதோ நீ அந்த காலத்துல தெரியாம தப்பு செய்துட்ட, அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேசல. இப்போ நீ போனா மட்டும் பேசிடவா போறாங்க? நீ ஒன்றும் போக வேணாம். ஏன் அப்படி சொல்லாதையா? நான் என் அண்ணனுக்கு செய்த பாவத்துக்கு தான் சின்ன வயசுலேயே கணவனும் போய் போய் சேர்ந்துட்டான். உங்கள் அப்பா அம்மாவும் வாழ வேண்டிய வயசுல ஒரே நாளில் உன்னை என்கிட்ட விட்டுட்டு என்னைய தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க என கூறும் போதே அழுது விட்டார். மருமகன் மற்றும் மகள் இங்கிருந்து டவுன் செல்லும் வழியில் லாரி ஒன்றில் மோதி இருவருமே இறந்து போக, நல்ல வேளை தமிழரசு குழந்தை என்பதால் காமாட்சியிடம் இருந்தான். இல்லையேல் அவனுக்கும் நிச்சயம் ஏதேனும் நடந்திருக்கும். அதன்பின் இவர்தான் அவனை வளர்த்து ஆளாக்கியது. அம்மாஜி, எதுக்கு இப்போ அழுவுறவ? நான் இருக்கேன்ல உனக்கு. சும்மா சும்மா பழச நினைச்சு கவலைப்படாம போய் சாப்பாடு எடுத்து வை. நான் நம்ம மில் வரைக்கும் போய் வரணும். வாராசா, முதல்ல வந்து சாப்பிடு. உன் நம் நண்பன் பொங்கல் லீவுக்கு வர்றேன்னு சொன்னியே, எப்போ வர்றானாம் ஐயா? யாரு சித்தார்த்தா கேட்குறியா அம்மாச்சி? அவன் இன்னைக்கு காலையில புறப்பட்டுட்டானாம். அநேகம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான். அவனுக்கு ஒரு ரூம் ரெடி பண்ண சொன்னனே, பண்ணியாச்சா? அதை நேற்றே பண்ணிட்டேன்ப்பா. அவனை பார்த்து இப்போ 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ எப்படி இருப்பானோ என்னவோ. ஆனால் உங்கள் 2 பேருக்கும் நல்ல ஒற்றுமை. உனக்கும் அம்மா அப்பா இல்லை, அவனுக்கும் இல்லை. அவனும் இன்னும் கல்யாணம் செஞ்சுக்கல. நீயும் பார்க்குற பொண்ணையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்க என கூறி அவனை அழைத்து சென்றவர் மனதில் தனக்கு பின் இவனுக்கு யாரும் இல்லாமல் போய்விடுமோ என்றுதான் கவலை. தான் செய்த பிழைகளை இப்போது நினைத்து உள்ளுக்குள் புழுங்கினாலும் தன் அண்ணியிடம் சென்று பேச மனம் தயாராயில்லை. அம்மாச்சி, நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்கள பார்க்கணும்னு நீ ஏதாவது செய்த அப்புறம் எப்பவும் நான் உன் கூட பேச மாட்டேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
தன் அம்மாச்சி பிழை செய்தது உண்மை என்றாலும் தன் பெற்றோர் இறந்ததற்கு கூட நாராயணன் குடும்பத்திலிருந்து யாரும் வரவில்லை என்ற கோபம் அவனுக்கு. உண்மையில் அவர்கள் வரக்கூடாது என்று எதுவும் இல்லை. நாராயணன் மட்டும் வந்து போயிருந்தார். மற்றவர்களை வரக்கூடாது என கட்டளையாக கூறிவிட இவரின் பேச்சை மீற விசாலாட்சிக்கு தைரியம் இல்லாததால் அவரும் வரவில்லை. தமிழரசு வேஷ்டி சட்டை, கழுத்தில் செயின் ஒன்று, கையில் சிங்க முகம் கொண்ட காப்பு, நெற்றியில் ஒரு சந்தனக்கீறல், எப்போதும் சிடுசிடுவாகவே கோபமாகவே இருப்பான். அதற்கு அந்த ஊரில் அவனுக்கு நடந்த சம்பவம் ஒன்றே காரணம். எல்லோரும் தங்கள் ஜோடிகளுடன் அமர்ந்து கொள்ள இனியா மற்றும் தாரணி தங்கள் காலேஜில் நடப்பவற்றை அரட்டி கொண்டிருக்க பஸ்ஸானது மலையூர் நோக்கி புறப்பட்டது. பஸ்ஸில் ஏறியதில் இருந்து அகிலனின் பார்வை சங்கவியையே வட்டமிட்டது. அவனின் பார்வை அவளிடமிருந்தாலும் ஒவ்வொரு அசைவையும் உடனுக்குடன் அந்த ராஜாரங்கத்திற்கு குறுஞ்செய்தி மூலம் தெரியப்படுத்தினான். கீர்த்தி மற்றும் கௌதம் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருக்க பஸ்ஸில் போடப்பட்ட பாடலும் சாற்றி வைத்திருந்த ஜன்னல் வழி தெரிந்த இயற்கை அழகும் அவளை சொர்க்கத்திற்கே அழைத்து சென்றிருந்தது. எத்தனை பேருக்கு இப்படியான ஆசைகள் இருக்கும்? தன் துணையுடன் நீண்ட தூர பயணம், இதமான பாடலுடன் நினைக்கும் போதே மனதில் அத்தனை ஆனந்தம். பஸ்ஸில் ஒலித்த பாடலே அது. கீர்த்தி தன்னை மறந்து ஜன்னல் கண்ணாடியில் சாய்ந்து உறங்கியவளை மெதுவாக தன் தோளில் போட்டவன் அவள் தலை சரியாது இருக்க அவள் தோளோடு கை போட்டு தலையை தன் கையால் இறுகி பிடித்தும் கொண்டான். என்ன இத்தனை பொண்ணுங்கள் இருந்தும் கலகலப்பே இல்லாமல் இருக்கு? எல்லோரும் பேசி சிரிச்சுக்கிட்டே போகணும்னு தானே பஸ்ஸில் போகலாம்னு முடிவு பண்ணுன என பாட்டி கூற, சொல்லிட்டீங்கல்ல பாட்டி, இனி பாருங்க நாங்கள் யாருன்னு காட்டுறோம் என கூறிக்கொண்டே இனிய அழுந்து கொள்ள தாரணியையும் இழுத்து விட்டான் கௌதம். இப்போதெல்லாம் சாதனா நன்றாகவே மாறியிருந்தாள். அவளும் இவர்களுடன் சேர்ந்து கொள்ள ஊர் போய் சேரும் வரையிலும் ஒரே ஆட்டம் பாட்டமாய் இருந்தது. ஒரு கட்டத்தில் ஏண்டா சொன்னேன் என ஆகிவிட்டது பாட்டிக்கு. சிறியவர்களின் சிரிப்பு சத்தமும் இளசுகளின் ரொமான்ஸும் பழசுகளின் பேச்சுக்களும் என மலையூர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது என பெயர் பலகை தாங்கியிருந்த ஊருக்குள் நுழைந்தது அந்த அதிசொகுசு பஸ் வண்டி.
ஒரு புறம் தென்னை, வாழை, கமுகு, கரும்பு, சோளம் எனவும் மறுபுறம் நெல் வயல்கள், சில பயிர்கள் அறுவடைக்கு தயார் நிலையில் நெல்மணிகள் பழுத்து பொன்னிறத்தில் காட்சியளிக்க ஒரு பகுதி பச்சை நிறத்தில் புடலை பருவத்தில் காட்சியளித்தது. நகரத்தில் பழக்கப்பட்டவர்களுக்கு இப்படியும் இருக்குமா என்றுதான் இருந்தது. இந்த இடம் இவ்வளவு அழகாக இருக்கு என வாயை பிளந்து கூறினாள் சங்கவி. அவன் என்ன கூறினான் என தெரியவில்லை. ஆனால் சங்கவியோ கோபத்தில் அவன் அருகில் இருந்து எழுந்து சென்றிருந்தாள்.
ஆமாம், அம்மா சொல்லியிருக்காங்க, எங்களை சின்ன வயசில் இந்த ஊருக்கு கூட்டி வந்தாங்களாம். ஆனால் எங்களுக்கு அது ஞாபகமே இல்லை. இப்போதான் தெரியுது எவ்வளவு நல்ல சூழல் இங்கே இருக்கும்போது அதை அனுபவிக்காமல் இருந்திருக்கிறோம்னு. உனக்கு ஒன்று தெரியுமா சங்கவி? சொன்னா தானே தெரியும் என சங்கவி கூறிவிட்டு ஜன்னல் வழி வெளியே பார்க்க, காமெடி பண்ணுறீங்களோ என அவள் கையில் கிள்ளி அவன் வினவ, எதுக்கு இப்போ கிள்ளுனீங்க, சரி சொல்ல வந்ததை சொல்லுங்க என அவளும் அவனை கிள்ளியபடி கூற,
இந்த ஊர் போலவே இங்கே இருக்க பொண்ணுங்களும் அழகுதானாம் பாட்டி சொல்லுவாங்க. அதுலேயும் இங்கே உள்ள பொண்ணுங்க வயசுக்கு வந்தால் தாவணி பாவாடையில் ரெட்டை ஜடை போட்டு மல்லிப்பூவும் வச்சு பார்க்க பார்க்க ரெண்டு கண்கள் போதாதுன்னு சொல்லுவாங்க என கூறி சங்கவியை பார்த்து தன் ஒரு புருவத்தை உயர்த்தி மெலிதாய் இதழ் விரிக்க, அப்போ போய் அவளுங்க யாரையாவது பார்த்து கட்டிக்கோ, உனக்கெல்லாம் நான் சிட்டாக மாட்டேன் என கூறி அவள் எழுந்து பாட்டியின் அருகில் சென்று அமர்ந்து கொள்ள, இனியனோ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டியே இனியா என நினைத்தாலும் அவளின் கோபம் கூட அவனுக்குள் போதை ஏற்றியது தான் நிஜம். பின் எழுந்து கொண்டவன் கௌதம் அருகில் சென்று அவனை தனியாக அழைத்து கொண்டு பின் இருக்கையில் அமர்ந்து இருவரும் ஏதோ ரகசியம் பேசினர். அந்த வீட்டின் நுழைவாயினுள் நுழைந்தது அந்த பேருந்து. வீட்டின் முன் இரண்டு திண்ணைகள் அமைந்திருக்கும் அந்த காலத்தில் எல்லோராலும் விரும்பப்படும் தொட்டி கட்டு வீடு. வாஸ்து சாஸ்திரப்படி சரியான முறையில் கட்டியிருந்தார் நாராயணன். அதை பழமை மாறாது இப்போது வரை பாதுகாத்து வருகிறார் விசாலாட்சி பாட்டி. சூரிய தேவனின் வெயிலானாலும் சரி, வருண பகவானின் மழை நீரானாலும் சரி, வீட்டின் மையப்பகுதிக்குள் விழும்படி வீட்டை கட்டியிருக்க அதில் அழகாக ஒரு துளசி மாடமும் வைக்கப்பட்டிருந்தது. கீழே பூஜை அறையும் நான்கு பக்கமும் 5 படுக்கை அறைகளும் வரவேற்பறை, சமையல் கட்டு, சாப்பிடுவதற்காக தனியாக ஒரு அறையும் காணப்பட, நடுவில் படிகள் அமைக்கப்பட்டு மேல் தளத்தில் 5 படுக்கை அறைகளும் எல்லா வசதிகளுடனும் காணப்பட்டது. சுற்றிலும் உள்ள நிலப்பரப்பில் பூந்தோட்டம் வைக்கப்பட்டு தோட்டத்தை பராமரிக்க மற்றும் வீட்டு வேலை செய்ய என ஒரு தம்பதியை வேலைக்கும் வைத்திருந்தனர்.
அவர்கள் தோட்டத்தில் இருக்கும் ஒரு வீட்டிலேயே தங்கிக் கொள்வார்கள் அவர்கள். மாமா, இந்த ஊரை சுற்றி காட்டுவீங்களா எனக்கு என கீர்த்தி கௌதம்புரம் திரும்பி வினவ, அதுக்காகத்தானே நான் இருக்கேன், கண்டிப்பாக சுற்றி காட்டுறேன். சரி இப்போ வா, நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம் என கூறிக்கொண்டே உள்ளே நுழைந்தனர் அனைவரும். ஹாலில் சென்று அமர்ந்தவுடன் சுப்பு அந்த வீட்டில் வேலை பார்க்கும் பெண்மணி பாட்டி அழைத்ததும் அங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் பழச்சாறு எடுத்து வந்து கொடுத்தாள். எல்லோரும் புதுமுகமாய் இருக்கவும் அங்கு நிற்காது உள்ளே சென்றவளை அழைத்தவர், மேலே உள்ள ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா சுப்பு? ஆமாம்மா, எல்லா ரூமுக்கும் தூசி தட்டி மாப் போட்டு அப்படியே லைட் ஃபேன் எல்லாத்தையும் இவர்கிட்ட சொல்லி பார்த்து வச்சுட்டேங்க என சுப்பு கூற, சரி சரி நீ போம்மா, ஆ சொல்ல வந்ததை மறந்து ஏதேதோ பேசிட்டு இருக்கேன் பாரு. உன் பொண்ணு அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் உதவிக்கு வச்சுக்கோ. எல்லாருக்கும் நீ ஒத்தையா வேணுங்கிறத செய்கிறது கஷ்டமா இருக்கும். அன்பரசி அம்மா, அவள் காலையிலேயே வந்துட்டாங்கம்மா. நான் தான் காய்கறி பறிச்சிட்டு வான்னு தோட்டம் வரைக்கும் அனுப்பி வச்சிருக்கேன். இப்போ வந்துருவாளும்மா. சுப்பு மற்றும் மாடசாமியின் ஒரே ஒரு மகள் தான் அன்பரசி. இந்த அன்பரசியால் ஏதாவது விளைவுகள் வராதிருந்தால் சரி. நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, ஏதாவது தேவைன்னா அழைச்சிக்கிறேன் என கூறி அவளை அனுப்பியவர் எல்லோரும் சுற்றி அமர்ந்து கொள்ள நடுவில் அமர்ந்து, இங்க பாருங்க, நம்ம இந்த ஊரில் தான் ஒரு வாரம் தங்க போகிறோம் சம்மந்தி. என்ன உங்ககிட்ட நான் இதை முன்னாடியே சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா ஆளாளுக்கு ஒரு வேலையை சொல்லிட்டு இங்கே வந்திருக்கவே மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்லலை. என்ன இருந்தாலும் நான் செய்தது என அவர் பேசிக்கொண்டே செல்ல இடையில் வந்த லட்சுமி மற்றும் கணேசன், என்னங்கம்மா நீங்களே இப்படி பேசுகிறீங்க? உண்மையை சொல்லணும்னா நான் தான் உங்ககிட்ட நன்றி சொல்லணும், உங்கள் குடும்பத்தாளாக எங்களையும் நினைச்சதுக்கு. சரிங்க சம்மந்தி, நடந்ததை விடுங்க. நாளைக்கு காலையில் எல்லாரும் சீக்கிரம் எழுந்து ரெடியாகிருங்க. முதல்ல நேத்தியை முடிச்சிட்டு அப்புறம் ஊரை சுற்றி பார்த்துக்கலாம். அப்புறம் பொங்கல் அன்னைக்கு நம்ம ஊரில் ரொம்ப விசேஷம், போட்டியெல்லாம் நடக்கும். எல்லா போட்டியிலையும் எல்லாரும் கலந்துக்கணும். இனியன் கௌதம், மேலே இருக்க ரூமில் உங்கள் வசதிக்கு ஏற்றபடி ரூம் எடுத்துக்கோங்கப்பா. நாங்கள் கீழே இருக்க ரூமில் தங்கிக்கிறோம். இனியா தாரணியை அழைச்சிக்கிட்டு போய் கீழே இருக்க ரூம் ஒன்றில் தங்கிக்கோங்கம்மா என அங்கிருந்த எல்லோருக்கும் தங்க அறைகளை ஒப்படைத்தவருக்கு பயண அலுப்பு உடம்பை வாட்ட தன் அறைக்குள் சென்று கொண்டார்.
பாட்டிக்கு மட்டுமில்லை, எல்லோருக்கும் அது தேவையாக இருக்கவும் தங்களுக்கான அறைகளுக்கு சென்று கொண்டனர். காலையில் 7 மணிக்கெல்லாம் ஆரம்பமான பயணம் இப்போது 11 தாண்டி இருக்க சற்று ஓய்வெடுத்து விட்டு வந்து மதிய உணவை எடுத்துவிட்டு கோவிலில் நடக்க இருக்கும் பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு செல்ல வேண்டும் என பேசியிருந்தனர். அம்மா வந்துட்டாங்களா அம்மா? ஆமாடி, நீ என்ன மரத்தை நட்டு தண்ணி ஊற்றி பறிச்சிட்டு வர்றியா? இதில் இருக்க தோட்டத்துக்கு போய் வர இவ்வளவு நேரமா என சுப்பு வினவ அன்பரசியோ வெகுளியாக சிரித்தபடி, அம்மா தோட்டத்தில் நல்ல கொய்யாப்பழம் இருந்துச்சும்மா, அதை பறித்து சாப்பிட்டு வர நேரமாகிருச்சு. சரி சரி, வளவளன்னு பேசிட்டு இருக்காம இந்தா இந்த தேங்காயை துருவு என அவளிடம் தேங்காயை நீட்டியவர் சமையல் வேலையை அவசர அவசரமாய் தொடங்கியிருந்தார். அன்பரசி யார் என்ன சொன்னாலும் நம்பி விடுபவள். கிராமத்தில் காடு மேடு எல்லாம் தெரிந்து ஏற்கனவே நிறம் குறைவாக இருப்பவள். இன்னும் கருத்து போய் பாவாடை தாவணியுடன் பறந்து திரிவாள். கருப்பு என்றாலும் அழகிதான். ஒரே ஒரு மகள் என்பதால் ஆரம்பத்தில் அதை ரசித்த பெற்றவர்களுக்கு போக போகத்தான் தெரிந்தது அவள் வளர்ந்திருக்கும் குழந்தை என. அதன் பிறகு அவளை எங்கு போனாலும் வீடு வரும் வரையில் சுப்பு உயிரை கையில் பிடித்தபடி காத்திருப்பார். சங்கவி அறைக்குள் நுழைந்ததும் கதவின் பின்புறம் மறைந்து நின்ற இனியன் அவளை பின்புறமாக அணைத்து கொள்ள அதில் திடுக்கிட்டவள் பின் இனியனை கண்ணாடி வழி கண்டு, எருமை உனக்கு அறிவு இருக்காடா, இப்படியா பண்ணுவ? எப்படி பண்ணணும்னு சொல்லு, உனக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிடலாம் என கூறிக்கொண்டே அவளை தன்புறம் திருப்பியவன் அவள் இடையுடன் கை போட்டு தன்னருகில் வைத்தபடி, உனக்கு தான் தாவணி போட்ட குத்து விளக்கு வேணும்னு சொன்னியே, அங்கே போக வேண்டியதானே, என்ன இதுக்குடா இப்படியே கசக்கிற என சங்கவி அவனிடமிருந்து விலக முண்டியடிக்க, எங்க என்னை விட்டு போ பார்க்கலாம் என அவனும் தன் பிடியை இறுக்கமாய் பிடித்து கொண்டான். அவன் வாசம் அவளை கட்டி போட அவன் நெஞ்செனும் பஞ்சனையில் தன் முகத்தை புதைத்தாள் பெண்ணவளும். பகலில் தோன்றிய நிலவு இவள்தானோ என அவன் கண்கள் அலைபாய மாதுளையின் பூ போல மலர்கின்ற இதழை தன் உணவாக மாற்றிவிட அவன் இதயமோ துடிக்க அவள் கண்களின் துடிப்பில் மான்களும் மீன்களும் மயங்கிவிடும் நிலையில் பாவம் இந்த ஆடவன் என்ன பாவம் செய்தானோ? அவன் உடலில் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அவன் மார்பில் சாய்ந்தபடி அவன் இறுகிய அணைப்பில் கண்மூடியிருந்தாள் சங்கவி. அவன் மனநிலையோ கை கட்டியது வாய் கட்டாது போய்விட்டதே என்றுதான் இருந்தது.
அடி பாவி, இப்படி இருக்காளே இவள். இவள் கூட குடும்பம் நடத்தி நான் கன்னி கழிய முன் பாதி கிழவன் ஆகிருவன் போலவே. மனச்சாட்சியே இல்லையாடி உனக்கு என கேட்டுக்கொண்டே அவளை அள்ளி எடுத்து கட்டிலில் போட்டுவிட்டு எழுந்த அவன் நரம்புகளை அடக்கி வைக்க அவளை இறுக்கி அணைத்தவன் அவளுடனே சேர்ந்து உறங்கியும் போனான். இதில் சங்கவி பக்கம் பிழை இல்லை. அவ்வளவு தூரம் பயணம் செய்தால் உடல் அலுப்பு இருக்கத்தானே செய்யும். ஒருவேளை அவள் வேறு திட்டம் வைத்திருக்கலாம் இல்லையா? கீர்த்தி, யார் இது? இவன் கூட உனக்கென்ன பேச்சு? கீர்த்தி தங்கள் குடும்ப எதிரியுடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த கௌதமின் கண்கள் அந்த சூரியனின் வெப்பத்தை விடவும் கடுமையாயிருந்தது. அவன் கோபத்தை பெண்ணவள் தாங்கிக் கொள்வாளா, இல்லை பொசுங்கி விடுவாளா? அடுத்த எபியில் பார்க்கலாம்.